அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, இது கம்ப ராமாயண தொடர். கம்பனை அவன் கவிதைகளுக்காக, அந்த கவிதைகளில் எடுத்தாளும் கவிநயத்திற்காக, ஓமைகளுக்காக, கதாபாத்திரங்களின் படைப்புக்காக, கம்பனின் கவிக்கூற்றுக்காக நாம் பகுதி பகுதியாக தேர்ந்தெடுத்த கவிதைகளை படித்து வருகிறோம். கதையை பின்பற்றுவோருக்காக முன்கதை சுருக்கம் இதோ. அயோத்தி மாநகரத்திலே முடிசூட வேண்டிய ராமன் கூனியனும் மந்தரை செய்த சூழ்ச்சியால் கைகேயி தயரதன் தனக்கு ஏற்கனவே வாக்களித்திருந்த 2 வரங்களை கேட்க, அதில் ஒன்றின்படி ராமன் கானகம் கிளம்புகிறான். அவனுடன் லக்குவனும் சீதையும் காடு செல்கின்றனர். அவர்கள் காட்டுக்குள் சென்றனர் என்ற செய்தி கேட்டதும் உயிர் நீத்தான் தயரதன். அயோத்தியில் அரசகுமாரர் எவரும் இல்லாததால் இறுதி சடங்கு செய்வது வரை தயரதன் உடலை தைலத்தில் வைத்து பேணுகின்றனர். கேகய நாட்டிற்கு விருந்திற்கு சென்ற பரத சத்துருக்கனர் தந்தை இறந்த விவரம் தெரியாமல் நாடு திரும்புகின்றனர். வந்ததும் கைகேயியை சந்தித்த பரதன் தன் அண்ணன் ராமன் காட்டிற்கு சென்றதும் தந்தை இறந்ததும் தன் தாயின் கொடும் சதிச்செயலே என்று உணர்ந்து கோபமடைகிறான். ஆனால் ராமன் வைவானே என்பதற்காக தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறான். அரசாட்சியை ஏற்க மறுத்து அயோத்தி மாநகர் முழுவதும் திரண்டு போய் ராமனை கானகத்திலிருந்து அழைத்து வந்து அரசாட்சியை அண்ணனிடம் ஒப்படைக்க வேண்டுமென கிளம்புகிறான். அவனுடன் அயோத்தி மாநகரமே கிளம்புகிறது. அந்த பெரும் கூட்டத்தை கண்டவுடன் கங்கை கரையில் காத்திருந்த குகன் பரதன் ராமனுக்கு இடையூறு செய்ய வருகிறான் என்று தவறாக நினைத்து போரிடவும் தயாராகிறான். ஆனால் அருகில் வந்த பரதனுடைய கோலத்தைக் கண்டு மனம் நெகிழ்கிறான். ராமனை தீவிர அன்பினால் தேடி வந்தவன் என்று உணர்ந்து ஆறத் தழுவிக்கொள்கிறான். அதன் பின்னர் அயோத்தி நகரிலிருந்து வந்த அத்தனை பேரும் அடுத்த கரைக்கு நாவாய்கள் மூலம் அனுப்பப்படுகின்றனர். பின்னர் குகனும் பரதனும் அக்கறை போய் சேர்கின்றனர். அவர்கள் போய் சேரும்போது ஏற்பட்ட பனி அந்த புழுதி துகளை கண்டு லக்குவன் பரதன் ஏதோ ராமனுக்கு துயர் செய்ய வருகிறானோ என்று எண்ணி சினம் கொள்கிறான். அவனை ராமன் ஆற்றுப்படுத்துகிறான். அதன் பின்பு பரதன் ராமனின் காலில் விழுந்து பற்றி கொண்டு அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறான். அது என்ன என்பது கம்பன் பாடலில் பார்ப்போம்.
அறம்தனை நினைத்திலை அருளை நீத்தனை துறந்தனை முறைமையை என்றும் சொல்லினான். மறந்தனன் மலரடி வந்து வீழ்ந்தனன் இறந்தனன் தாதையை எதிர்கண்டென்னவே. வந்து, அதாவது பரதன் ராமன் அருகில் வந்து இறந்தனன் தாதையை, இறந்து போன தந்தையாகிய தயரதனை எதிர் கண்டு என்னவே, மீண்டும் தன் எதிரே கண்டார் போல ராமனை கண்டு மகிழ்கிறான். ஆனால் அவனுடைய அந்த அன்பின் வெளிப்பாடு கோபமாக மாறுகிறது. அந்த கோபத்தினால் சொல்கிறான், அறம்தனை நினைந்திலை, அரச ஏற்றல் அறம்தான் என்பதை நினைக்கவே இல்லை நீ. அருளை நீத்தனை, இரக்கமற்றவனாக ஆய்ப்போனாய். முறைமையை துறந்தனை, மூத்தவன் அரசாளுதல் என்கின்ற முறைமையை கூட கைவிட்டாய் என்னும் சொல்லினான் என்கின்ற சொற்களை கூறியவனாய் மறந்தனன் தன் உணர்வு கெட்டு மலரடி, ராமனது மலர் போன்ற பாதங்களில் விழுந்தனன், விழுந்தான். அறம் என்பது அரசாளுதல், அரச தர்மம் என்பது பரதன் பால் காட்ட வேண்டிய இரக்கம். தான் அரசாளாது பரதன் அரசேற்க விரும்ப மாட்டான் என்று உணர்ந்து அவன்பால் அரசை தள்ளிவிட்டு வந்தது இரக்கமின்மை என்று பரதன் கருதுகிறான். மூத்தவனாகிய தான் அரசாள வேண்டிய முறைமையை கைவிட்டான், துறந்தனை என்று குற்றம் சாட்டுகிறான் பரதன். இவ்வளவும் பரதனது ஆற்றாமையை தன்னுடைய கோப உணர்வாக குற்றச்சாட்டுகளில் புலப்படுத்துகிறான் கம்பன். வரிகளிலே எத்தனை நயம் பாருங்கள். அதற்கு பின்னர் அடுத்த பாடலில் அவனுடைய நிலையை கூறுகிறான் கம்பன். அயா உயிர்த்து அழுகநீர் அருவி மார்பிடை உயா உற திருவுளம் உருக புல்லினான். நியாயமத்தனைக்கும் ஓர் நிலையமாயினான். தயா முதல் அறத்தினை தழியது என்னவே, தயா முதல் அறத்தினை தழியது என்னவே. என்ன அற்புதமான சொல்லாடல் பாருங்கள். நியாயமத்தனைக்கும் ஓர் நிலையமாயினான். எல்லா நேர்மைகளுக்கும் ஒப்பற்ற இருப்பிடமாக உள்ள ராமன் தயா முதல் அருள் தெய்வம், அதாவது தயையே உருவான கொண்டவன், மூலமாக கொண்டவன், கருணையே அறத்தினை தழியதென்ன, தரும தேவதையை தழுவிக்கொண்டார் போல அயா உயிர்த்து பெருமூச்சு விட்டு அழுகண் நீர், அழுகின்ற கண்களில் இருந்து வரும் நீர் மார்பிடத்தில் அருவி உயா உற, அருவி போல தழுவி பெருக, திருவுளம் உருக, உள்ளே அழகிய மனம் கரைந்து உருக புல்லினான், பரதனை தழுவினான்.
கருணை கடவுள் ராமன், அறக்கடவுள் பரதன். ராமன் பரதனை தழுவியது கருணை கடவுள் அறக்கடவுளை தழுவியது போல இருக்கிறது என்கிறார் கம்பன். அறம் செயற்பாடு, கருணை பயன்பாடு. காரணமின்றி பிற உயிர்படும் துன்பம் கண்டு பெருகி வரும் இரக்கம் தயாவாகும். இறைவனை தயாமூல தன்மம் என்கிறார் அப்பர். இங்கே தயா முதல் என்று கம்பன் சொல்கிறான். புறத்தேயும் அகத்தேயும் உருகியது கண்ணீராலும் திருவுளம் உருக அயா உயிர்த்தாலும் புலனாகிறது. இதற்கு அடுத்து கம்பன் புல்லினன் நின்று அவன் புனைந்த வேடத்தை பலமுறை நோக்கினான், பலவும் உண்ணினான். அல்லலின் அழுங்கினை ஐய ஆளுடை மல் உயர் தோளினான் வலியனோ என்றான். அதாவது இந்த பாடலிலே தான் கம்பன் ஒரு நெகிழ்வான ஒரு திருப்பு முனை போன்ற ஒரு வார்த்தையை ஒரு கவிதையில் வடிக்கிறான். என்னவென்று பாருங்கள். புல்லினன் நின்று தழுவி நின்று அவன் புனைந்த வேடத்தை, அந்த பரதன் அணிந்திருக்கின்ற மரவுரி ஆகிய தவ வேடத்தை பல முறை நோக்கினான், உற்று உற்று பார்க்கிறான், பலவும் உண்ணினான், பலபடியாக கருதினான். பின்பு கேட்கிறான், ஐயா பரதனே, அல்லலின் அழுங்கினை துன்பத்தால் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறாயே, ஆளுடை மல்லுயர் தோழினான் ஆளுதலுடைய மற்போரிற் சிறந்த தோள் உடையனாகிய தயரதன் வலியனோ, திடமாக இருக்கின்றானா என்று வினவினான். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ராமனுக்கு அயோத்தியில் நிகழ்ந்தது எதுவுமே தெரியாத வகையில் இருக்கிறது. பன்முறை நோக்கல் பலவும் உண்ணுதல் என்பது பரதனது வேடம், துக்கம், வந்துள்ள கோலம், நேரம் இதையெல்லாம் பற்றி ராமனுக்கு எழுந்த சிந்தனைகளாம். வலியனோ என்பது நலமாக உள்ளானா என்ற விசாரிப்பு இந்த பொருளில் வருகிறது. வலிய என்றவர் கூற மகிழ்ந்தனான் என்பது இதற்கு முன்பின் நாம் கம்பன் வரிகளில் எடுத்தாண்டிருக்கிறான். அதை கேட்டவுடன் பரதன் சொன்ன பதில் இருக்கிறதே, அது கம்பன் வரிகளில் மிக அற்புதம். அரியவன் உரை செய்ய பரதன், ஐய, நின் பிரிவு எனும் பிணியினால் என்னை பெற்ற அக்கரியவன் வரமெனும் காலனால் தனக்கு உரிய மெய்நிறுவிப் போய் உம்பரான் என்றான். பதவாரியான பொருள், அரியவன் அரிதற்கரியவனாய ராமன் உரை செய்ய வினவ பரதன் சொல்கிறான், ஐயா ராமனே, நின் பிரிவு என்னும் பிணியினால், நின்னை பிரிந்த பிரிவு என்னும் நோயினாலும் என்னை பெற்ற அக்கரியவள் என்னை ஈந்தெடுத்த அந்த கொடியவளாகிய கைகேயின் வரமெனும் காலனால், வரம் என்கின்ற யமனாலும் தனக்கு உரிய மெய் நிறுவி போய் தனக்குரிய சத்தியத்தை உலகில் நிலைநிறுத்தி சென்று உம்பரான் இப்போது தேவர் உலகத்தில் இருக்கிறான் என்று சொன்னான். இறப்பிற்கு காரணம் வேண்டுமல்லவா? அது ராமனை பிரிந்த பிரிவு என்னும் நோய் ஆயிற்று. யமன் கைகேயி பற்ற வரம் யமனாயிற்று. தயரதன் வாய்மையை காப்பாற்றி உயிர் துறந்தான் என்பதை இவ்வாறு அழகாக கூறுகிறான் பரதன் கம்பன் வரிகளிலே. அதை கேட்டதும் ராமன் அடைந்த நிலைதான் இந்த பாடல். விண்ணிடை அடைந்தனன் என்ற வெய்ய சொல் புண்ணிடை அயிலினச் செவி புகாமுனம் கண்ணொடு மனம் கழல் கரங்கு போலாய் மண்ணிடை வீழ்ந்தனன் வானின் உம்பரான். வானின் உம்பரான், விண்ணுலகத்துக்கு மேலுள்ள வீட்டிற்கு உரியவனாகிய ராமன் விண்ணிடை அடைந்தனன் என்ற வெய்ய சொல், தயரதன் விண்ணுலக அடைந்தான் என்ற கொடிய வார்த்தை, புன்னிடை அயிலெனச் செவி புகாமுனம், புண்ணில் வேல் சொருகினார் போல தன் காதில் நுழையும் முன்பே கண்ணோடு மனமும் கண்ணும் மனமும் கழற்கரங்கு போலாய் சுழல்கிற காற்றாடி போலச் சுழன்று மண்ணிடை வீழ்ந்தனன், பூமியில் விழுந்தான். பரதன் கொண்டிருந்த தவவேடத்தாலும் அவனது வாடிய மேனி வருத்தத்தாலும் ஏற்கனவே வருத்தமுற்றிருந்த ராமன் மனதில் தயரதன் இறந்த செய்தி வேலிட்டார் போன்று ஆயிற்று என்று கம்பன் கூறுகிறான். வானின் உம்பரான் ஆயினும் தான் கொண்ட அவதார வேடத்திற்கேற்ப அந்த நிலையில் அவன் தெய்வ வடிவில் இருந்து தெய்வமாயிருந்து அவதாரம் எடுத்தாலும் மனித உணர்வுகளால் அவன் அந்த துன்பத்திற்கு கலங்கினான் என்று கம்பன் நாசூக்காக குறிப்பிடுகிறான் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதியில் பரதன் ராமனுக்கு விடுத்த வேண்டுகோளும் ராமனுடைய வினைப்பாடும் பற்றிய கவிதைகளை பார்க்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.